Hello dear students, welcome to Tamil Paravai channel. நான் கோகுல். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது பாரதியார் பல்கலைக்கழகத்திற்குரிய பாடத்திட்டம் தான். அந்த வரிசையில் நம்ம வந்து வரிசையாக அலகு மூணு வரைக்கும் வந்து பார்த்துருந்தோம். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது அலகு நான்கு இலக்கிய வரலாறு அப்படிங்கிற தலைப்பு. இலக்கிய வரலாறு பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து சங்க இலக்கியத்தை தான் வந்து பார்க்க போகிறோம். எட்டு தொகை பத்து பாட்டு நூல்கள் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு தலைப்புகள் இருக்கும். அது போக இன்னொரு அடுத்த தலைப்பாக வந்து பார்த்துட்டோம் அப்படின்னா நாடகத்தின் தோற்றமும் வளர்ச்சியும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மூணு தலைப்புகள் வந்து இலக்கிய வரலாறுல வந்து பார்ப்போம். அதில் முதலாவதாக நம்ம பார்க்க போகிறது எட்டுத்தொகை நூல்கள். இந்த எட்டுத்தொகை நூல்களை பொறுத்த வரைக்கும் நம்ம முதலாவதாகவே வந்து அலகு ஒன்று அலகு ரெண்டில் வந்து பார்த்துட்டோம்னா எட்டுத்தொகை பத்து பாட்டு நூல்களை பற்றி தான் வந்து அதில் இருக்கக்கூடிய நூல்களை தான் படிச்சுட்டே இருப்போம். அந்த வரிசையில் நம்ம அந்த நூல்களுக்குண்டான குறிப்புகள் கிட்டத்தட்ட வந்து பார்த்துட்டோம் அப்படின்னா இலக்கிய வரலாறு அப்படின்னாவே ஒரு நூ அந்த இலக்கியம் எழுந்த காலத்திலிருந்து அதனுடைய வரலாற்றை வந்து உரைப்பது அப்படிங்கும் பொழுது இன்றைக்கி எட்டுத்தொகை நூல்கள் அப்படின்னா எட்டு நூல்கள் மொத்தமாக இருக்கும். சங்க இலக்கியம் அப்படிங்கிற அப்படின்னு சொல்ல போயிட்டோம் அப்படின்னாவே பதினெட்டு நூல்கள், பதினெண் மேற்கணக்கு நூல்கள் அப்படின்னு எல்லாம் சொல்லுவோம். அதில் இந்த எட்டுத்தொகை நூல்கள் ரொம்ப குறிப்பிடத்தக்க ஒன்று. நூல்களை பற்றின குறிப்புகள், அதனுடைய ஆசிரியர் யார், தொகுத்தவர் யார், தொகுப்பித்தவர் யார், அதுக்கடுத்து தான் அந்த நூலினுடைய வரையறை வந்து எப்படி இருக்குது, அதை பற்றியெல்லாம் வந்து சொல்லக்கூடியது தான் இந்த பகுதி. இதில் வந்து ரொம்ப சுருக்கமாக தான் நான் உங்களுக்கு வந்து சொல்லியிருப்பேன். இந்த தகவல்களாக இது அடிப்படையான தகவல்கள், இதை தெரிஞ்சுக்கங்க. இதுக்கு மேலேயும் வந்து தகவல்கள் வேணும் அப்படின்னா இலக்கிய வரலாறு நூல்களை வந்து நம்ம படிக்கிறதன் மூலமாகவும் தெரிஞ்சுக்கலாம். சரி, முதலாவது எட்டுத்தொகை நூல்களில் மொத்தம் எட்டு நூல்கள் இருக்கும். அதில் நற்றிணை அப்படிங்கிற நூலை பற்றி வந்து பார்ப்போம். சரிங்களா? இந்த எட்டுத்தொகை நூல்களை பொறுத்த வரைக்கும் மொத்தம் எட்டு. அதில் வந்து பார்த்துட்டோம்னா ஐந்து அகநூல்கள் இருக்கும். ஒரு ஒரு நூல் வந்து அகமும் புறமும் கலந்த நூல் இருக்கும். இரண்டு புற நூல்கள் இருக்கும். சரியா? அஞ்சு அகம், ரெண்டு புறம், ஒன்று அகமும் புறமும் கலந்த நூல். மொத்தம் எட்டு நூல்கள் இருக்கும். அதில் ஃபஸ்ட்டாவதாக நற்றிணை. இந்நூல் நற்றிணை நானூறு என்றும் அழைக்கப்படும். சரிங்களா? நற்றிணைக்குண்டான வேறு பெயர் நற்றிணை நானூறு என்றும் அழைக்கப்படும். நல் கூட்டல் திணை நற்றிணை எனப்படும். சரிங்களா? அந்த நற்றிணை அப்படிங்கிறத வந்து பிரித்தோம் அப்படின்னா நல் கூட்டல் திணை அப்படின்னு வந்து சொல்கிறது. நல்ல ஒழுகலாறு என்பது பொருள். சரிங்களா? அதாவது திணை அப்படின்னாவே வந்து ஒழுக்கம் அப்படிங்கிற பொருளில் வந்து வரக்கூடியது. அதனால் நல்ல ஒழுகலாறு என்பது பொருள். ஒன்பது அடி முதல் பனிரெண்டு அடி வரையிலான அகப்பொருள் பாடல்களின் தொகுப்பாகும்.
இந்த நற்றிணை நூலை பொறுத்த வரைக்கும் பார்த்துட்டோம்னா சிற்றெல்லை பேரெல்லை வந்து கொடுத்துருக்குறாங்க. மொத்தம் ஒன்பது அடியில் ஆரம்பித்து பன்னிரெண்டு அடி வரைக்கும் ஒரு பாடல் அப்படிங்கிறது வந்து இருக்கும். அடுத்ததாக பாரதம் பாடிய பெருந்தேவனாரின் திருமால் வாழ்த்து பாடல் கடவுள் வாழ்த்தாக அமைந்துள்ளது. இந்த நூலில் அந்த நானூறு பாடல் போக ஒரு பாடல் வந்து கூடுதலாக இருக்கும். அது என்ன அப்படின்னா இந்த கடவுள் வாழ்த்து பாட்டு. அதை பாடினது யார் அப்படின்னா பாரதம் பாடிய பெருந்தேவனார் அப்படிங்கிறவர் வந்து இந்த நூலுக்குரிய கடவுள் வாழ்த்து பாட்டை மட்டும் வந்து பாடியிருப்பார். அது வந்து யாரை பற்றினது அப்படின்னா திருமால். சரிங்களா? கடவுள் வாழ்த்து திருமாலை வாழ்த்துறதா வந்து இருக்கும். அதுக்கடுத்ததாக கடவுள் வாழ்த்து நீங்களாக நானூறு பாடல்களை கொண்டது. நற்றிணையை தொகுத்தவர் இன்னார் என தெரியாது. தொகுப்பித்தவர் பன்னாடு தந்த பாண்டியன் மாறன் வழுதியார். சரிங்களா? இந்த நற்றிணை நூலை பொறுத்த வரைக்கும் தொகுத்தவர் தொகுப்பித்தவர் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்லுவோம். எட்டுத்தொகை நூல்களை பொறுத்த வரைக்கும். அப்படிங்கும் பொழுது தொகுத்தவர் யார் அப்படின்னா இந்த பல பக்கமும் பல பக்கங்களும் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அந்த ஓலை சுவடிகள் எல்லாம் வந்து இருக்கும்போது அதை தேடி தொகுத்து இது இந்த இத்தனை அடிகளுடைய பாடல் அப்படின்னா அது வந்து நற்றிணையாக இருக்கும். இது வந்து ரொம்ப சின்ன பாடலாக இருக்குது அப்படின்னா இது வந்து ஐங்குறு நூறாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தேடி தொகுக்கக்கூடிய பணியை செய்கிறவங்க யார் அப்படின்னா தொகுத்தவர் அப்படின்னு வந்து சொல்லுவோம். அடுத்ததாக தொகுப்பித்தவர் யார் அப்படின்னு வந்து பார்த்துட்டோம்னா அந்த தொகுக்கக்கூடிய பணி செய்கிறவங்களுக்கு தேவையான பொருளுதவிகளை எல்லாம் வந்து கொடுப்பாங்க இல்லைங்களா, அவங்கள வந்து தொகுப்பித்தவர் அப்படின்னு சொல்லுவோம். இந்த தொகுப்பித்தவர் வந்து பெரும்பாலும் வந்து ஒரு வள்ளல், மன்னர்கள், அந்த அரசர்கள் அந்த ஒரு இதுலேயே வந்து இருப்பாங்க. தொகுத்தவர்களும் பெரும்பாலும் புலவர்கள் அது மாதிரி இருப்பாங்க. ஒரு சில மன்னர்களே கூட பெரும்பாலும் புலவர்களாக வந்து இருக்கக்கூடிய அந்த முறையும் வந்து நம்முடைய தமிழ் மரபில் வந்து இருக்குது. பெரும் பெரும் மன்னர்களே புலவர்களாக இருப்பாங்க. அப்போது அது மாதிரி இருக்கும் பொழுது இந்த நற்றிணை நூலை பொறுத்த வரைக்கும் தொகுத்தவர் யாருன்னு தெரியாது. ஆனால் தொகுப்பித்தவர் யார் அப்படின்னா பன்னாடு தந்த பாண்டியன் மாறன் வழுதி அப்படிங்கிறவர். இந்நூல் முதன் முதலில் பின்னத்தூர் நாராயணசாமி ஐயரால் புதுப்பிக்கப்பட்டது. முதல் உரையாசிரியரும் இவரே. நன்னூல் சாரி நற்றிணைக்கு முதல் உரை யார் எழுதுனா அப்படின்னா பின்னத்தூர் நாராயணசாமி ஐயர். அடுத்ததாக விளக்க உரை ஔவை சு துரைசாமி பிள்ளையால் எழுதப்பட்டது. பாடிய புலவர்களின் எண்ணிக்கை தொகை மொத்தம் இரநூத்தி எழுபத்தி ஐந்தாகும். மொத்தம் இரநூத்தி எழுபத்தி அஞ்சு புலவர்கள் கூடி இந்த நன் நற்றிணை அப்படிங்கிற நூலை வந்து தொகுத்து எழுதி முடிச்சிருக்கிறாங்க. அடுத்ததாக குறுந்தொகை அப்படிங்கிற நூலை வந்து பார்ப்போமா. குறுந்தொகை எட்டு தொகை நூல்களில் முதலில் தொகுக்கப்பட்டவை குறுந்தொகை. இந்நூல் ஏனைய நூல்களை விட மிகுதியான உரையாசிரியர்களால் மேற்கோள் காட்டப்பட்ட சிறப்பிற்குரியது. பெரும்பாலும் குறுந்தொகையிலிருந்து நிறைய பாடல்களை வந்து உரையாசிரியர்கள், அதாவது செய்யுளுக்கு உரை எழுதுவாங்க இல்லைங்களா, அந்த உரையாசிரியர்கள் குறுந்தொகையில் இருக்கக்கூடிய பாடல் வரிகளை நிறைய வந்து எடுத்து காட்டியிருக்கிறாங்களா, அப்பேற்பட்ட சிறப்பிற்குரியது. அடுத்ததாக இந்நூல் குறுந்தொகை நானூறு என்றும் நல்ல என்ற அடைமொழியோடு அழைக்கப்பெறும் சிறப்பிற்குரியது. சரிங்களா? இதை நல்ல குறுந்தொகை அப்படின்னு வந்து சொல்லுவோம். இதுக்குண்டான ஒரு வெண்பா பாட்டே இருக்கும். நற்றிணை, நல்ல குறுந்தொகை, ஐங்குறு நூறு, ஒத்த பதிற்று பத்து, அது மாதிரி சொல்லிட்டு மொத்தமாக வந்து ஒரு செய்யுளே வந்து இருக்கும். நான்கு வரி வெண்பா பாட்டே வந்து இருக்கும். அதில் வந்து பார்த்துட்டோம் அப்படின்னா நல்ல அப்படிங்கிற சொல் வந்து இந்த குறுந்தொகைக்கு முன்னாடி வந்து இருக்கும். அப்படின்னா அந்த நூலினுடைய சிறப்பை வந்து சொல்கிறதா வந்து சொல்லுவாங்க. அது மாதிரி இருக்கும்போது குறுந்தொகை நானூறு அப்படின்னு வந்து இதை வந்து சொல்கிறாங்க. அடுத்ததாக நான்கு அடி முதல் எட்டு அடி எண்ணிக்கை பெற்று வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. பாரதம் பாடிய பெருந்தேவனாரின் முருகன் வாழ்த்து பாடல் கடவுள் வாழ்த்தாக அமைந்துள்ளது. முன்னாடி நற்றிணைக்கு பார்த்தோம், பாரதம் பாடிய பெருந்தேவனார் திருமால் வாழ்த்து பாடலை வந்து நற்றிணைக்கு பாடியிருக்கிறதா. அடுத்ததாக குறுந்தொகைன்னு வரும்போது முருகனுடைய கடவுள் வாழ்த்து பாட்டு வந்து இந்த குறுந்தொகைக்கு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் அடிவரையறை எத்தனை அப்படின்னா நான்கு அடி முதல் எட்டு அடி வரை. ஒரு பாடல் எடுத்துட்டோம் அப்படின்னா நான்கு அடி, குறைஞ்சபட்சம் நான்கு அடி இருக்கும், அதிகபட்சமாக எட்டு அடிகள் வரை இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதனுடைய அடிவரையறை சொல்லியிருக்கிறாங்க. அடுத்ததா இதனை தொகுத்தவர் உப்பூரி குடிகிழார் என்பவர் ஆவார். சரிங்களா? தொகுப்பித்தவர் பூரிக்கோ. குறுந்தொகைக்கு தொகுத்தவர் தொகுப்பித்தவர் ரெண்டு பேருமே கிடைக்கிறாங்க. யாருன்னா தொகுத்தவர் வந்து உப்பூரி குடிகிழார் அப்படிங்கிறவரும் தொகுப்பித்தவர் பூரிக்கோ அப்படிங்கிறவரும். சரிங்களா? பாடிய புலவர்களின் எண்ணிக்கை மொத்தம் இரநூத்தி ஐந்து பேர். இரநூத்தி ஐந்து புலவர்கள் பாடினா மொத்தம் நானூறு பாடல்கள் வந்து நமக்கு வந்து கிடைக்கிது குறுந்தொகையில். அடுத்ததா அகநானூறு. பெயரிலேயே அகம் என்றிருக்கும் பழைய இலக்கியம் இது ஒன்று. அகம், அகப்பாட்டு, நெடுந்தொகை, பெருந்தொகை, நானூறு என வேறு பெயர்களும் இதற்கு உண்டு. அகநானூறு பார்த்துட்டோம்னா அகநூல் பேர்லேயே வந்து அகம் அப்படின்னு வந்து இருக்கும். அது மட்டும் இல்லாமல் அதுக்குண்டான வேறு பெயர்கள் எல்லாம் என்ன சொல்கிறாங்க? அகப்பாட்டு, நெடுந்தொகை, பெருந்தொகை, நானூறு அப்படின்னு எல்லாம் சொல்லிட்டு இந்த நூலுக்குண்டான வேறு பெயர்களா ஏன் சொல்கிறாங்க. ஏன் வந்து இதை வந்து நெடுந்தொகை பெருந்தொகைன்னு எல்லாம் சொல்கிறாங்கன்னா அடிவரையறையால் கொஞ்சம் பெருசாக இருக்கும். பாருங்கள், பதிமூணு அடி முதல் முப்பத்தி ஓரு அடி வரையிலான நானூறு நெடிய பாடல்களை பெற்று வரும் சிவனை குறித்து பாடிய பெருந்தேவனார் இயற்றிய பாடல் கடவுள் வாழ்த்தாக அமைந்துள்ளது. இந்த அகநானூறுக்கும் கடவுள் வாழ்த்து பாட்டு பாரதம் பாடிய பெருந்தேவனாரால் பாடப்பட்டது. அடுத்ததாக வந்து பார்த்துட்டோம்னா இந்த கடவுள் வாழ்த்து பாட்டு யாரை பற்றினது அப்படின்னா சிவனை குறித்ததாக வந்து இருக்குது. அகநானூற்றில் முதல் நூற்றி இருபத் நூற்றி இருபது பாடல்களை களிற்றி யானை நிறை என்றும் நூற்றி இருபத்தி ஒன்று முதல் முந்நூறு வரையிலான பாடல்களை மணிமேடை பவளம் என்றும் இறுதி நூறு பாடல்களை நித்திலக்கோவை என்றும் பகுத்து கூறுவர். சரிங்களா?
அகநானூறை பொறுத்த வரைக்கும் மூன்று பகுதிகளாக அதை வந்து பிரிப்பாங்க. அந்த நானூறு பாட்டு கணக்கு சொல்கிறோம் இல்லைங்களா, அதில் முதல்ல நூற்றி இருபத்தி நூற்றி இருபது பாட்டுக்குண்டான பேர் என்ன அப்படின்னா களிற்றி யானை நிரை. அடுத்ததாக அந்த நூற்றி இருபத்தி ஒன்றுலேருந்து முந்நூறு வரைக்கும் இருக்கக்கூடிய பாடல்களுக்கு மணிமிடை பவளம் அப்படிங்கிற பேர். அதுக்கடுத்ததாக இறுதியாக இருக்கக்கூடிய அந்த முந்நூற்றி ஒன்று டு நானூறு வரைக்கும் இருக்கக்கூடிய பகுதிக்கு வந்து பேர் என்னென்னா நித்தில கோவை அப்படிங்கிறது. இந்த நூலை தொகுத்தவர் உப்பூரி குடிகிழார் மகனார் ருத்ர சன்மனார். தொகுப்பித்தோன் பாண்டியன் உக்கிர பெருவழுதி ஆவர். பாடிய புலவர்களின் எண்ணிக்கை நூற்றி நாற்பத்தி ஐந்து பேர். சரிங்களா? தொகுத்தவர் உப்பூரி குடிகிழார் மகனாகிய ருத்ர சன்மனார் அப்படிங்கிறவர் தான் வந்து இந்த நா அகநானூறு பாடலை தொகுத்தவர். அடுத்ததாக தொகுப்பித்தவர் யார் அப்படின்னா பாண்டியன் உக்கிர பெருவழுதியார். சரிங்களா? அடுத்த நூல் கலித்தொகை. இதுவும் ஒரு அகநூல். இந்நூல் பாவகையால் பெயர் பெற்றது. கலிப்பாவாலானது, அதனால் கலித்தொகை அப்படிங்கிற பாவகையால் பெயர் பெற்றது. கற்றறிந்தார் ஏத்தும் களி என்றும் போற்றப்படும் சிறப்பிற்குரியது. முன்னாடியே வந்து சொன்னார் இல்லைங்களா, அந்த வெண்பா பாடலில் நற்றிணை நல்ல குறுந்தொகை, அது மாதிரி அந்த வரிகளில் வரும் பொழுது கற்றறிந்தார் ஏத்தும் களி, சரிங்களா, அப்படிங்கிற சிறப்பிற்கு உரியது. அடுத்ததாக பதினோரு அடி முதல் எண்பது அடி வரையிலான நூற்றி ஐம்பது பாடல்களை உடையது. நே தொகுப்பித்தவர் பெயர் தெரியவில்லை. சரியா? நெய்தற்களி பாடிய நல்லந்துவனாரே நூலை தொகுத்துள்ளார். தொகுத்தவர் யார் அப்படின்னா நல்லந்துவனார். சரிங்களா? ஆனால் தொகுப்பித்தவர் வந்து யாருன்னு தெரியாது. அடிவரையறை பதினொன்று பதினோரு அடி முதல் எண்பது அடி வரை இருக்கக்கூடியது. மொத்தமாக கலித்தொகையில் இருக்கக்கூடிய பாடல்கள் வந்து நூற்றி ஐம்பது தான். சரியா? இதில் வந்து களி வந்து பிரிச்சிருப்பாங்க. குறிஞ்சிக்களி, முல்லைக்களி, பாலைக்களி அப்படின்னு சொல்லிட்டு பிரிச்சிருப்பாங்க. அதில் அந்த குறிஞ்சிக்களினா அது ஒருவர் ஒருவர் மட்டுமே பாடியிருப்பார். அடுத்தது முல்லைக்களினா அதுவும் வந்து ஒருவர் மட்டுமே பாடியிருப்பார். அந்த வகையில் நெய்தற்களியை பாடினது யார் அப்படின்னா நல்லந்துவனார். அந்த நல்லந்துவனார் தான் இந்த கலித்தொகை நூலை தொகு தொகுத்துள்ளார் அப்படின்னு வந்து சொல்லியிருப்பாங்க. அடுத்ததாக கலித்தொகை பாண்டியனையும் பாண்டிய நாட்டை பற்றி மட்டுமே பேசுகிறது. கலித்தொகை எதை பற்றி பேசுது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக புறநானூறு. பெயர்லேயே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கு, இருக்கக்கூடிய புறநூல்கள் ரெண்டுன்னு சொல்லியிருந்தேன். அதில் முதலாவதாக இருக்கக்கூடிய நூல் இந்த புறநானூறு. இந்நூலுக்கு புறம், புறப்பாட்டு, புறம்பு நானூறு என்னும் சிறப்பு பெயர்களும் உண்டு. சரிங்களா? இந்த நூலுக்குரிய புறநானூறுக்குரிய வேறு பெயர்கள் என்னென்ன அப்படின்னா புறம், புறப்பாட்டு, புறம்பு நானூறு என்னும் சிறப்பு பெயர்கள் உண்டு. அகவற்பாவாலானது நான்கு அடி முதல் நாற்பது அடி வரையிலான அடி அளவு கொண்டது. சரிங்களா? அடிவரையறை பார்த்துட்டோம்னா நாலுலேருந்து நாற்பது அடி வரைக்கும் இருக்கக்கூடிய பாடல்களை கொண்டது. பாரதம் பாடிய பெருந்தேவனாரின் சிவன் வாழ்த்து பாடல் கடவுள் வாழ்த்து பாடலாக அமைந்துள்ளது. இந்த நூலுக்கு வந்து பார்த்துட்டோம் அப்படின்னா பாரதம் பாடிய பெருந்தேவனார் கடவுள் வாழ்த்து பாடியிருக்காரு. அந்த பாட்டு சிவனை குறித்ததாக வந்து இருக்கும். அடுத்ததாக தொகுத்தோர் தொகுப்பித்தவர் பெயர்கள் தெரியவில்லை.
ஜியு போப் அவர்களை கரந் கவர்ந்த நூல் இதுவாகும். சில பாடல்களை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்துள்ளார் ஜியு போப். சரிங்களா? சில பாடல்களை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்திருக்காராம். அது மட்டும் இல்லாமல் இந்த புறநானூறு நூலை பொறுத்த வரைக்கும் தொகுத்தவர் தொகுப்பித்தவர் யார் அப்படிங்கிறதெல்லாம் தெரியல அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. புறநானூற்று புலவர்களின் எண்ணிக்கை நூற்றி ஐம்பத்தி ஏழு பேர். இந்நூல் பன்னிரெண்டு பாண்டியர்களையும் பதினெட்டு சேரர்களையும் பதிமூன்று சோழர்களையும் பதினெட்டு வேளிர்களையும் பற்றி பேசுகிறது. புறம் அப்படின்னாவே ஆண்மகனுடைய வீரம், ஒழுகலாறு, கல்வி, கொடை இதை பற்றி பேசுறது இல்லையா? அப்படிங்கும் பொழுது இந்த நூல் வந்து ப நூற்றி ஐம்பத்தி ஏழு புலவர்களால் இந்த பாடல்கள் நானூறு பாடல்கள் பாடப்பட்டிருக்குது. அது மட்டும் இல்லாமல் இதில் பார்த்துட்டோன்னா அதில் அந்த நானூறு பாடல்களில் பன்னிரெண்டு சே பாண்டிய மன்னர்களை பற்றினதும், பதினெட்டு சேர மன்னர்களை பற்றினதும், பதிமூணு சோழர்களை பற்றினதும், பதினெட்டு வேளிர்களை பற்றியும் இந்த புறநானூறு பாடல் பேசுகிறது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அடுத்த நூலாக ஐங்குறு நூறு. ஐங்குறு நூறை பொறுத்த வரைக்கும் இந்த ஐங்குறு நூறு வந்து பார்த்துட்டோன்னா ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு நூல், அகநூல். ஏன் அப்படின்னா இந்நூல் குறும்பாடல்கள் ஐநூறு கொண்டது. மூணு முதல் ஆடி ஆறு அடி வரையிலான அடி எண்ணிக்கை கொண்டது. இருக்கிறதுலேயும் மிகச்சின்ன நூல் அப்படின்னு வந்து சொல்லுவோம். குறும்பாடல்கள் ஐநூறு நூறு ஐநூறு பாடல்களுடையது. மூணு டு ஆறு அடி வரையறை கொண்ட பாடல்களை பெற்றுள்ளது. இந்நூல் அம்மை என்ற வனப்பிற்கு எடுத்துக்காட்டாக திகழ்கிறது. தொல்காப்பியர் வந்து பார்த்துட்டோம் அப்படின்னா எண் வகை வனப்புகள் அப்படின்னு வந்து சொல்லியிருப்பாங்க. அதில் வந்து அம்மை அப்படிங்கிற வனப்பில் வந்து இந்த நூல் வந்து சேருது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. பாரதம் பாடிய பெருந்தேவனாரின் சிவன் குறித்த பாடல் கடவுள் வாழ்த்து பாடலாக அமைந்துள்ளது. அகவற்பாவினால் ஆனது. ஐந்து திணைகளுள் திணைக்கு நூறு பாடல்கள் வீதம் ஐநூறு பாடல்களை உடையது. சரிங்களா? இதுலேயும் வந்து பார்த்துட்டோம் அப்படின்னா மொத்தம் ஐந்து திணை. அடுத்ததாக பார்த்துட்டோம்னா திணைக்கு நூறு பாட்டு வீதமாக நூறு பாடல்கள், மொத்தம் ஐநூறு பாடல்கள். சரிங்களா? தொகுத்தவர் புலத்துறை முற்றிய கூடலூர் கிழார். தொகுப்பித்தவர் யானை கட்சை மாந்தரஞ்சேரல் இரும்பொறை. ஒவ்வொரு திணைக்குரிய பாடல்களை இயற்றிய புலவர்கள் முறையேன்னு சொல்லிட்டு கீழே ஐந்து திணைகளுக்கும் அந்த ஐந்து ஆசிரியர்கள் வந்து இருப்பாங்க. சரியா? அதில் முதலாவதாக மருதம் ஓரம்போகியார், நெய்தல் திணையை பாடியவர் அம்மூவனார், குறிஞ்சி திணையை பாடியவர் கபிலர், பாலை ஓதலாந்தையார், முல்லை பேயனார். சரிங்களா? இந்த அஞ்சு பேரும் வந்து அந்த ஒவ்வொரு திணை சார்ந்த பாடல்களை வந்து பாடியிருப்பாங்க. இப்போ வந்து மருத திணை அப்படின்னா அது முழுக்க அந்த நூறு பாட்டு முழுக்க ஓரம்போகியார். அடுத்தது நெய்தல் திணை அப்படின்னா அந்த நூறு பாட்டு முழுக்க அம்மூவனார் அப்படிங்கிற ஒரு இது. சரியா? தொகுத்தவர் புலத்துறை முற்றிய கூடலூர் கிழார், தொகுப்பித்தவர் யானை கட்சை மாந்தரஞ்சேரல் இரும்பொறை. இந்த ரெண்டு பேரும் ரொம்ப முக்கியமானவங்க. சரிங்களா? ஏன்னா ஒரு நூலுக்கு தொகுத்தவர் தொகுப்பித்தவர் ரெண்டு பேரும் வந்து கிடைக்கிறது ஏதோ ஒரு நூல் ரெண்டு நூலுக்கு மட்டும்தான் வரும். அப்படிங்கும் பொழுது இதில் வந்து தெரிஞ்சுக்கணும். தொகுத்தவர் புலத்துறை முற்றிய கூடலூர் கிழாரும், தொகுப்பித்தவர் யானைக்கட்சேய் மாந்தரஞ்சேரல் இரும்பொறை அப்படிங்கிறது போக இந்த ஐந்து ஆசிரியர்களை ஞாபகம் வச்சுக்கோங்க. மருதம்னா ஓரம் போகியார், நெய்தல்னா அம்மூவனார், குறிஞ்சி கபிலர், பாலை ஓதலாந்தையார், முல்லை பேயனார். இதே மாதிரி கலித்தொகையிலையும் அந்த ஒவ்வொரு கலிக்கும் ஒவ்வொரு ஆசிரியர்கள் வந்து இருப்பாங்க. குறிஞ்சி அப்படி குறிஞ்சி கலிக்கு ஒருத்தர், பாலை கலிக்கு ஒருத்தர், முல்லை கலிக்கு ஒருத்தர் அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. அதை வந்து பார்த்துக்குங்க. அடுத்ததாக இந்நூலை முதன் முதலில் உ வே சாமிநாத ஐயர் பதிப்பித்தார். அவ்வை சு துரைசாமி பிள்ளை உரை எழுதியுள்ளார். ஐங்குறு நூறை வந்து முதன் முதல்ல பதிப்பிச்சது யார் அப்படின்னா உவேசா, தமிழ் தாத்தா என்று அழைக்கப்படக்கூடிய உவேசாவும். அடுத்ததாக உரை வந்து யார் எழுதியிருக்காங்கன்னா அவ்வை சு துரைசாமி பிள்ளை அவர்கள் உரை எழுதி சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக வந்து பதிற்று பத்து, இந்த எட்டு தொகையில் இருக்கக்கூடிய ரெண்டாவது புறநூல். முதலாவது புறநூல் வந்து புறநானூறு, ரெண்டாவது புறநூல் எதுன்னா பதிற்று பத்து. சரிங்களா? இந்நூல் சேர மன்னர் பதின்மரை பற்றி பாடிய பாடல்களின் தொகுப்பாகும். சேர மன்னர்கள் பத்து பேரை பற்றி, பதின்மர் அப்படின்னா பத்து பேர், பத்து பேரை பற்றி பாடின பாடல்களுடைய தொகுப்பு தான் இந்த பதிற்று பத்து. அப்படின்னா பத்து பத்து அப்படிங்கிறது அர்த்தம். சரிங்களா? பத்து பத்து பாடல்களாக நூறு பாடல்களை பெற்றிருப்பதால் பதிற்று பத்து என்று பெயர் பெற்றது. முதற் பத்தும் இறுதி பத்தும் கிடைக்கவில்லை. அகவற்பாவால் ஆன நூல். சரிங்களா? அகவற்பாவால் ஆனது. அது மட்டும் இல்லாமல் சொன்னேன் இல்லையா, முதற் பத்து, இரண்டாம் பத்து, மூன்றாம் பத்து அப்படிங்கும்போது மொத்தம் பத் இப்படி வந்து பத்து பத்துகள் வந்து இருக்கும். சரியா? அதில் முதல் பத்தும் கடைசி பத்தும் வந்து கிடைக்கலையா. மீதி இருக்கக்கூடிய நடுவில் இருக்கக்கூடிய இரண்டாம் பத்து, மூன்றாம் பத்து, நான்காம் பத்து இப்படி இருக்கக்கூடிய மொத்தம் ஒரு எட்டு பத்துகள் வந்து இதில் வந்து கிடைச்சிருக்கும். இந்நூல் இரும்பு கடலை என்று போற்றப்படுகிறது. ஒவ்வொரு பத்து பாடல்களையும் ஒவ்வொரு புலவர்கள் பாடியுள்ளனர். சரிங்களா? முதற் பத் முதற் பத்தை பாடியவர் இவர், இரண்டாம் பத்தை பாடியவர் இவர் அப்படின்னு சொல்லிட்டு மொத்தம் இந்த இருக்கக்கூடிய பத்து பத்துகளையும் புலவர்கள் ஒவ்வொருத்தராக வந்து பாடியிருக்கிறாங்க. சரியா? சேர மன்னர்களை பற்றி குறிப்பிடக்கூடிய நூல் எது அப்படின்னா பதிற்று பத்துன்னு எழுதணும். சரியா? அடுத்ததாக பரிபாடல். இருக்கக்கூடிய நூல்களில் அந்த எட்டு தொகை நூல்களில் அகமும் புறமும் கலந்த நூல் எது அப்படின்னா பரிபாடல். சரிங்களா? இந்த நூல் பரிபாடல் அப்படிங்கிற நூல் வந்து பார்த்துட்டோம்னா அந்த பரிபாடல் பா அப்படிங்கிற பாவகையாலேயே ஆனது. கிட்டத்தட்ட கலித்தொகை மாதிரி. கலித்தொகை எப்படி கலிப்பாவால் ஆனதோ அது மாதிரி பரிபாடலும் பரிபாடற் பாவால் ஆனது. இந்நூல் பரிப்பாட்டு, ஓங்கு பரிபாடல் என சிறப்பிக்கப்படக்கூடிய நூலாகும். அடுத்ததாக பரிந்து செல்லும் ஓசை ஓசையை உடையமையால் இந்நூல் பரிபாடல் என போற்றப்படுகிறது. இந்நூல் அகமும் புறமும் கலந்த பொருட்கலவை நூலாகும். சரியா? முன்னாடியே சொன்ன மாதிரி இந்த நூலுக்கு பரிபாட்டு, ஓங்கு பரிபாடல் அப்படிங்கக்கூடிய சிறப்பெல்லாம் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் பரிந்து செல்லக்கூடிய ஓசையுடைமையால் இதுக்கு வந்து பரிபாடல் அப்படிங்கிற பெயர் வந்ததாகவும் சொல்கிறாங்க. இந்நூல் அகமும் புறமும் கலந்தது. சரியா? இந்நூல் இருபத்தி ஐந்து அடி முதல் நானூறு அடி வரையிலான அடி எண்ணிக்கை பெறும். கடவுள் வாழ்த்து பாடியவர் தெரிய பெயர் தெரியவில்லை. பாடிய புலவர்கள் மொத்தம் பதிமூன்று பேர். சரிங்களா? இதோட வந்து பார்த்துட்டோம் அப்படின்னா இந்த எட்டு தொகை நூல்களுடைய வரலாறு வந்து நிறைவடையுது. ரொம்ப சுருக்கமாக தான் இருக்கும். அடிப்படையான செய்திகள் மட்டும் கொடுத்துருப்பேன். அடுத்த வீடியோவில் நம்ம வந்து பத்து பாட்டு அப்படிங்கிற தலைப்பை வந்து பார்ப்போம். இலக்கிய வரலாறுலேயே பத்து பாட்டு அப்படிங்கக்கூடிய தலைப்பு. சரிங்களா? நன்றி, வணக்கம்.